Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புதுவிதமான பதிவு தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொடி மாஸ். சாதாரண முட்டை இல்லைங்க, மீன் முட்டை பொடி மாஸ். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து மீன் முட்டை. இது வந்து கடல் மீனுங்க. கடல் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணிட்டேன் நான். மீனுக்குள்ளே இருந்த இந்த முட்டை இதை வந்து மீன் போலவே ஃபுல்லாக எல்லா வித சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, எல்லா வித சத்துக்களும் நிறையா இருக்குது. இதை வச்சு எப்படி ஒரு டேஸ்ட்டான சூப்பரான ஒரு பொடி மாஸ் பண்ணலாம், நிறைய பேர் செய்ய தெரியாமல் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மீனில் இருக்க போலவே இந்த மீன் முட்டையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. மீன் நான் செய்கிற மாதிரி பொடி மாஸ் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மீன் முட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். இது ஒவ்வொருத்தர் வந்து வேக வைக்காமல் செய்வாங்க. இது நான் வந்து வேக வச்சு என்னோடய ஸ்டைலில் நான் வேக வச்சு செஞ்சுருக்கேன். இந்த மீன் முட்டையை உடச்சி பார்த்தீங்கன்னா ரவை போல் நல்லா வெந்து ஒரு ரவையை போல் அப்படியே பொடி பொடியாக உதிருங்க. அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள், பொடி மாஸ் செய்ய தேவையான பொருட்கள் என்ன, வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் குட்டி குட்டியாக, பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு சிறிய தக்காளி, கொத்தமல்லி தழை சிறிதளவு, பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மசாலா தூள் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், அப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தூள் உப்பு, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு பொடி மாஸ் பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து கடுகு, கொஞ்சம் சோம்பு, இது தேவை, அதை நான் சொல்ல மறந்துட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மீன் முட்டை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இப்படி உதுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு ஃபஸ்ட்டு இதை போட்டு தாளிச்சுக்குங்க. தாளிச்சிட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நல்லா அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக இருக்கும், லைட்டாக சிம்மில் வச்சு இப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை, அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து எடுத்து அதில் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கினோன்னே இதை போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், தீஞ்சு போயிடும். அப்புறம் டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டே மாறிடும். அதனால் சிம்மில் வச்சு அப்படியே வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டுருங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதங்கின உடனே நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் நேரம் வதங்கின உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம வந்து இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முட்டை வேக வச்சு, மீன் முட்டை, மீன் சினை அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் சினை வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே வந்து இதில் போட்டு நல்லா சிம்மில் வச்சு, எதுவாக இருந்தாலும் ஹையில் வைக்கக்கூடாதுங்க, சிம்மில் வச்சு தான் பண்ணணும். அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் சிம்மில் வச்சு அந்த மசாலாலாம் கலக்கிற அளவுக்கு மாதிரி அந்த மீன் சினை இருக்கு இல்லையா, பொடி மாஸ், அந்த உதுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோ வெங்காய கலவையோடு போட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கிளறணும். நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு கிளறணும். கிளறிட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான மீன் சினை பொடி மாஸ், மீன் முட்டை பொடி மாஸ் தயாராகிடும். சூப்பராக இருக்குங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். நான் போடுற வீடியோ எல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் உபயோகப்படுத்துறது, நாங்கள் வீட்டுக்கு செய்கிறது, இதுதான் நான் போடுறேன். நாங்கள் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தர் செய்ய தெரியாமல் இருப்பாங்களே, இது போல் சாப்பிட்டிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் கிடச்சா இதே போல் கேட்டே கூட வாங்கி வந்து செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அவ்வளோ சத்துக்களும் இருக்குது. மீன் முட்டை கிடைச்சா நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சூப்பரான மீன் முட்டை பொடி மாஸ் தயாராகிடுச்சு. இதே போல் உங்களுக்கு மீன் முட்டை கிடச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாதவங்க கிடைச்சா இதே போல் செஞ்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.